கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் பன்னிரெண்டு பதினான்கு. யாவரோடு சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஆமேன். இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. கர்த்தரை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் சரீர பரிசுத்தம் அல்ல, ஆத்மீக பரிசுத்தம், உள்ளம் பரிசுத்தம், சிந்தை பரிசுத்தம், இருதயம் பரிசுத்தம் தேவை. ஆகதான் மலை பிரசங்கத்தில் கூட ஆண்டவர் சொல்வார், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் சொல்லி. இருதயத்தில் பரிசுத்தம் வேண்டும். ஆகவே நம்ம ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர். ஆகதான் சவால் விட்டு சொல்கிறார், என்னிடத்தில் பாவம் உண்டு என்று யாராலும் உங்களால் சொல்லக்கூடும். அவர் தீமை பார்க்க மாட்டார், சுத்த கண்ணர் சொல்லி பார்க்குறோம். ஆகவே பரிசுத்தமுள்ள தேவன் நாம் ஆராதிக்கிறவர். ஆகவே அவரை நாம் தரிசிக்கணும்னு சொன்னால், அவரை நாம் காண வேண்டும் என்று சொன்னால், நாம் அவரை போல பரிசுத்தமாக இருக்கணும். பேதுருல சொல்லும்போது சொல்ல, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்க. ஆகவே பாருங்கள், அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார், நாம் பரிசுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாய் வாழணும், பரிசுத்தமாய் பேசணும், பரிசுத்தமாய் சிந்திக்கணும். அப்படி வாழும்போது சிந்திக்கும்போது அவரை தரிசிக்க முடியும். ஒரு சாதாரண ஒரு இந்து பக்தர்கள் சொல்லி ஏ பேச மாட்டாத, கேட்க மாட்டாத, நடக்க மாட்டாத ஊமையான விக்கிரகத்துக்கு வழிபடுறவங்க நாற்பது நாள் பரிசுத்தமாக இருக்கிறாங்க, குடிக்காமல் கவிச்சி சாப்பிடாம. பாருங்கள், ஒரு அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நாம் ஆராதி தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல, உயிருள்ள தேவன், ஜீவிக்கிறவர். அதை விட நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பரிசுத்தமாக வாழ வேண்டும். ஆக ஒருவேளை இதுவரைக்கும் நாம் பரிசுத்தமாக இல்லாவிட்டாலும் கூட இனிமேல் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வாழ, பரிசுத்தமுள்ளவர்களாய் ஜீவிக்க, பேச, நடந்து கொள்ள ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. பரிசுத்தம் இல்லாமல் நம்மளை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லி பார்த்தோம். ஆமாண்டவரே, சரீர பரிசுத்தத்தை குறித்து அல்ல, ஆத்மீக பரிசுத்தத்தை குறித்து நீங்கள் ஆண்டவரே சொல்லுகிறீங்கப்பா. ஆகவே நாங்கள் இனிமே நாங்கள் ஆத்மீக பரிசுத்தமுள்ளவர்களாக இருந்துமே தரிசிக்கிற மக்களாய் வாழ உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.